உறவுகள் அனைவருக்கும் Subhamangalam Matrimony சார்பாக அன்பான வணக்கங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைய மணமகள் விவரங்களை பார்க்கலாம். மணமகள் பெயர் எம் மோனிகா. இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் சிம்மம். இவர் இந்து மதத்தை சார்ந்தவர். வெள்ளாள முதலியார் பிரிவை சேர்ந்தவர். மணமகள் நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி நாலு அடி, எடை நாற்பத்தி ஐந்து கிலோகிராம். தந்தை பெயர் முனுசாமி, டெய்லர் தொழில் செய்து வருகிறார். தாயார் பார்வதி, அவருக்கு துணையாக டெய்லர் தொழில் செய்து வருகிறார். தங்கள் மகளின் இரண்டாவது திருமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். இவருக்கு திருமணமாகி குறுகிய காலத்தில் விவாகரத்து ஆகியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மணமகள் படிப்பு பிஎஸ்சி வரை படித்து தனியார் நிறுவனத்தில் ஆண்டிற்கு மூன்று லட்சம் ரூபாய் வருமானத்தில் ஒசூரில் பணிபுரிந்து வருகிறார். சொந்த ஊர் பூர்வீகம் கிருஷ்ணகிரி என குறிப்பிட்டுள்ள இவர் தற்போதைய வசிப்பிடம் ஒசூர் என குறிப்பிட்டுள்ளார். இவருக்கு உடன் பிறந்த ஒரு தங்கை உண்டு என குறிப்பிட்டுள்ள இவர் சொந்த வீடு உண்டு எனவும் முப்பது சவரன் நகை உண்டு எனவும் மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது இவருக்கு மறுவாழ்வு தர உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நமது சேனலில் அறிமுகம் செய்யப்படும் Varangal அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இதன் மூலம் உங்கள் மனதிற்கு பிடித்த மணமகள் அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.